இப்போ ஒரு வெடைக்கோழியை தூக்கி எண்ணெயில் தூக்கி போட்டுருங்க இது வந்து ஒரு சின்ன பசங்களுக்காக நம்ம வந்து பொறுத்து கொடுத்தோம் நல்ல கோழி ஒன்று வீட்டில் இருந்து அதை உரிச்சி காட்ட காடை மாதிரியே இது வந்து கோழி அதாவது நல்ல தரமான டேஸ்ட் இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஸோ அவங்களுக்காக அந்த கோழியை குடித்து காட்டுக்குள்ள ஒரு சமையல் தோண்டி கொடுத்தோம் எப்படி அந்த சிக்கனை மறுபடியும் அந்த அளவிலையும் விரட்டி அப்படியே கவுத்தி போட்டு நல்லா வேக விட்டாச்சு கவுத்தி விட்டு வேகினதுக்கப்புறம் பாருங்களேன் மறுபடியும் அப்படியே எடுத்து ஒரு குண்டான வச்சு அப்படியே இந்த பையனுக்கு கொடுத்தாச்சு இந்த பையனை பாருங்கள் கோழி பெருசா இந்த பையன் பெருசா பார்த்தோம்னா பையன்தான் பெருசு ஸோ அது எப்படி சாப்பிட்டு டேஸ்ட் சொல்கிறா பாருங்க பாருங்க நல்லா வெந்திருக்கு நான் வந்திருக்கு இருந்திருக்கு நீங்கள் எல்லோரும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்க சூப்பராக இருக்கும் சிக்கன் எடுத்து அதை போட்டு குடிங்க சூப்பராக இருக்கும் வேறு லெவல் வேற லெவல்